நாகர்கோயில் சி எஸ் ஐ கூட்டம், அதில் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி அவர் தான் அது கண்காணிக்க இருந்தார், அவர் பார்த்திபன் பேர். அவர் மீது தாக்குதல் நடைபெறுவதற்கான முயற்சி நடந்தது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தானாகவே முன் வந்து இந்த அவமதிப்பு வழக்கை போட்டிருக்குது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த டயோசின் சார்பாக உள்ளுக்குள்ள பிரச்சனையாகி ஒருத்தரை ஒரு கல்வி நிறுவனத்துக்கு நியமிக்கிறாங்க. அது இல்லை செல்லாதுன்னு ஒரு தரப்பு சொன்னோன்னு நியமனம் பெற்றவர் போய் ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு, என்னது செல்லும்னு சொல்லி உத்தரவு கொடுங்கன்னு. அவங்க அது சம்மந்தமாக இந்த தே- தேர்தலெல்லாம் கவனிக்கவும் உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய குழப்பங்களையும் கையாடல்களையும் குறிப்பாக கையாடல்களையும் பார்க்க பார்த்து அங்கே ஒழுங்காக தேர்தல் நடைபெறுதா, அந்த டயோசினுடைய நிர்வாகம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக பார்த்திபன தலைவராகவும் இன்னொரு ஓய்வு பெற்ற நீதிபதியை ஒரு மெம்பராகவும் போட்டு அனுப்புகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி பிரச்சனை இது வந்து ஒரு சர்ச்சுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை. இதே மாதிரி பிரச்சனை இந்து ஆலயங்களுக்கு வந்தால் என்ன பண்ணுறாங்க
இந்து சமய அறநிலையத்துறை உள்ளே புகுந்து இதெல்லாம் சரி பண்ணுற வரைக்கும் நாங்கள் இந்த கோயிலையே எடுத்து நடத்துகிறோம், இந்த மடத்தை நாங்களே எடுத்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியலையும் வச்சிடுறாங்க.
அப்படின்னு ஓடி வராங்க. அது நரிக்கு நாட்டாமல் கொடுத்தா கடைக்கு ஏழு எட்டு ஆடை கேட்கும் அப்படிங்கிற கதையாக, குரங்கு அப்பம் பிச்ச பிச்சு பங்கு வச்ச கதையாக இவங்க வந்து குரங்கு மாதிரி அப்பத்தை திங்கிற மாதிரி இந்து அறநிலைத்துறை உள்ளே பூந்து கோவிலை சூறையாடும். கோவிலுடைய அதற்கான சொத்துக்கள், அதற்கான உள்ளே இருக்கக்கூடிய நகைகள், பணம், உண்டியல் பணம் எல்லாத்தையும் சூறையாடுற வேலையை பார்க்கும். இவங்களே கமிஷன் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு குத்தகை கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. ஆனால் இது ஏன் இங்கே டயோசினுக்கு நடக்க மாட்டேங்குது? நீங்கள் இந்து அறநிலையத்து கோவிலுங்கும் போது மடங்கும் போது ஓடி வரீங்க, ஓடி வந்து கேப்சர் பண்ணிக்கிறீங்க. இப்போ சூரியனார் கோவில் ஆதீனத்தையும் நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க இது பண்ணுறாங்க. ஆனால் ஏன் இது அதே இது இதுக்கு இதுக்கு டயோசினுக்கு ஏன் பொருந்தலை?
இல்லை, இது மதசார்பற்ற அரசு, மத பிரச்சனையெல்லாம் தலையிடாது.
அப்போ ஏன் நீ உனக்கு இந்து மதம் மட்டும் உனக்கு என்ன இந்து மதம் வந்து உனக்கு தேர்ந்தடவி இருக்கா? அதான் இனிக்குதா உனக்கு?
அங்கே இருக்கக்கூடிய, அதாவது எங்கள் பிரச்சனையிலே நாங்களே இருந்து சரி பண்ணுறோம்.
இது மதச்சார்பற்ற நாடு தானேங்க. அப்போ ஒன்று நீ வந்தா எல்லா மதத்துக்கும் வா, டயோசினுக்கும் போ, போய் முஸ்லீம்களுக்குள்ள இருக்கக்கூடிய அங்கேயும் போய் இது பண்ணு, ஜமாத்துக்கும் போ, இந்து மதத்துக்கும் வா.
ஜமாத் பிரச்சனை
இல்லை இது மதச்சார்பற்ற நாடுன்னா கோவிலை விட்டு வெளில போ, வெளியில போயிட்டு நீ பேசு. என்னுடைய சொத்தை நீ கையில் வச்சுட்டு நீ வந்து கடவுளே இல்லைங்கிறதுக்கு துணை போகிற இது கும்பல், இதுக்கு பதில் சொல்லணும் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இது நாகர்கோவில் ஒரு ஐசோலேட்டட் விஷயமா நான் பார்க்கல. நம்ம கிண்டி ராஜ்பவன் இருக்குல்ல, அது வாசலில் ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் வந்தீங்கன்னா வேளச்சேரி திரும்புகிற இடத்துல ஒரு சர்ச் இருக்கும். அந்த சர்ச்சுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது. வேளச்சேரி பறக்கும் ரயில் இருக்கு பாருங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒன்றரை ஏக்கர் நிலம் இருக்குது. அங்கே வந்து காலேஜ் பஸ்ஸு நிறுத்துறதுக்கு, ப்ரைவேட் கம்பெனிஸ் பஸ்ஸு நிறுத்துறதுக்கு, அதை வந்து அந்த டயோசினில் இருக்கிறவங்க கையூட்டு வாங்கிட்டு கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் என்ன பண்ணிட்டார், அந்த டயோசின் மெம்பர், அவர் என்ன பண்ணார், இங்கே ஊழல் நடக்குதுன்னு சொல்லி அவர் இப்போ போய் ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் சொசைட்டிஸுக்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ நீதிமன்றத்துக்கு போய் அணுகிற அளவில் இருக்கார். எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து என்னமோ கிறிஸ்தவர்கள்லாம் இந்த நாட்டில் வந்து ரொம்ப ஏழையாக இருக்கிற மாதிரியும், இந்துக்கள்லாம் தினசரி வந்து வடபாயசத்தோடு சோறு திங்கிற மாதிரியும், அந்த அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு சலுகைகள் கொடுக்கணும்னு சொல்கிற இடத்துல ஏன் இந்த பிரச்சனை வருது? அது வந்து ராஜ்பவன் வாசலில் இருக்கிற சர்ச்சாக இருக்கட்டும், வேளச்சேரியில் இருக்கக்கூடிய நிர்வாகமாக இருக்கட்டும், இல்லை விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ச சர்ச்சு சபை சபைகளாக இருக்கட்டும், நான் என்னால் இந்த மாதிரி ஒரு பத்து சொல்ல முடியும். இப்போ இவங்க வந்து எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து கண்காணிக்க வரார். பார்த்திபன் சேரில் கொண்டுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்குறாரு. ஒரு பத்து பேர் சூழ்ந்துக்கிட்டு முட்டியை அவர்கிட்ட மூஞ்சிக்கு நேராக கொண்டு போய் மூஞ்சியில் பஞ்ச் பண்ணுற மாதிரி காமிச்சு அப்யூசிவ் வேர்ட்ஸ், கெட்ட வார்த்தையில்.
அவர் என்ன நினைக்கிறாங்க, அவர் இயேசு கிறிஸ்து மாதிரி ஒரு கன்னத்தில் அடிந்தால் மறு கன்னத்தையும் காட்டுவார்னு நினச்சிக்கிட்டு
அவர் ஒருவேளை அவர் சும்மா இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற போலீஸ்காரன் துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டான்னா எப்படியும் போலீஸ்காரன் அவருக்கு வந்திருப்பான்ல ஒரு ஹைகோர்ட் நீதிபதிங்கும் போது.
சர்ச்சுக்குள்ளார அவ்வளோ தைரியமாக பண்ண முடியாது. நாகர்கோவில் போன்ற இடத்துல,
ஏங்க சர்ச்சுக்குள்ள நாகர்கோவில்ல மாதிரி,
நாகர்கோவில் போன்ற இடத்துல அவ்வளவு எளிதாக போலீஸ் பண்ணாது அப்படிங்கிற தைரியம்.
ஓ அதாவது அந்த சர்ச்சு நிர்வாகமே போலீஸுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்குன்னு சொல்றதா நான் புரிஞ்சுக்கிறேன் இல்லைங்களா?
மாவட்ட நிர்வாகமே அப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ மாவட்ட, நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இதுங்க அங்கே பிஷப் ஹவுஸ் தான். இப்போ யாராக இருந்தாலும் பிஷப் ஹவுஸ் போனால் தான் உங்களை வாழ விடுவாங்க. இல்லைன்னா பொன் ராதாகிருஷ்ணன் மேலே எப்படி புழுதி வாரி தூத்தி அதை உள்ளடி வேலையெல்லாம் பார்த்து டயோசின் எப்படி பிஷப் ஹவுஸ்லேருந்து பல்வேறு விதமான குயுக்தி வேலை செஞ்சாங்களோ அந்த மாதிரி பண்ணுவாங்க இல்லையா? நான் புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்படிதானே அந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க.
அப்படிதான் அதுக்காக தான் நம்ம நேயர்களும் தெரிஞ்சுக்கணும், நானும் ஒரு தெளிவு பெறணும் இல்லை. நீங்கள் அந்த ஊர் மாப்பிள்ளை வேற, நம்ம அண்ணாச்சியோட சின்ன அண்ணாச்சியாக இருந்து இருக்கிறதுனால உங்களுக்கும் அது நிறையா விஷயம் தெரியும்ல. அதனால் நான் just I want to be updated, நம்ம நேயர்களும் ஒரு அப்டேட்டடாக இருக்கணும்ல. அதனால் பார்த்திபன், நீதியரசர் பார்த்திபனை தாக்குதல் தொடுக்க முனைகிறாங்க. இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ்லாம் கொண்டு போய் கோர்ட்டில் சமர்ப்பிக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க பாருங்க, அங்கே வந்து இந்த தீக்கா வேலையை உடனே அங்கே செய்கிறாங்க. எப்படி ஈவேரா வந்து என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்லாம் கடிதம் கொடுத்துருக்காருல்ல,
ஓ, யூஆர்எம் கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காரு. நீங்கள் பாருங்க, ஈவேரா கொடுத்தது, இந்த கர்ணா என்ன இவங்கெல்லாம் நம்ம கழக கண்மணிகள் மிசா காலத்தில் இது பண்ண மாதிரி அந்த மாதிரி அவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் எங்களை அறியாமல் பண்ணிட்டோம், அதனால நாங்கள் மன்னிப்பு கேட்டுறோம்,
கம்யூனிஸ்டுகள் அறியாமல் செய்த இந்த பாவியை மன்னித்து விடும் ஆண்டவரே.
மன்னித்து விடுங்கள் அப்படின்னு மன்னிக்க முடியாதுன்னு நினச்சி நீதிமன்றம் இவன் மேலே நடவடிக்கை எடு, நீதி இது நீதிமன்ற அவமதிப்புக்கான நடவடிக்கை எடு. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. இதை வந்து எல்லா இடத்துக்கும் செய்யணும். எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸுக்குமே எங்கெல்லாம் சட்டம் மீறப்படுகின்றதோ, அதுவும் உச்சநீதிமன்ற சட்டங்களெல்லாம் எங்கே யாரெல்லாம் எதிர்க்கின்றார்களோ, சட்டம் நடைமுறைக்கு வந்து பத்தாண்டு பதினைந்து ஆண்டு ஆன பின்னாலும் நான் நீட்டை எதிர்க்கிறேன்னு எவனாவது சொன்னான்னா கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டில் அவனையும் கைது செய்யணும். அப்பதான் நாட்டில் சட்டத்தை அனைவரும் மதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். நாகர்கோவில் தீர்ப்பு இந்த நாடு முழுவதும் பரவட்டும்.